ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா ஃபஜ்ஜியாக க்ரிங்கிள் டாப்போட ஹாஃப் கேஜியில் ஒரு brownie பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. Dark chocolate compound one sixty grams, powder பண்ண brown sugar sixty five grams, powder பண்ண white sugar sixty five grams, maida sixty grams, unsalted butter ninety grams, baking powder வந்து கால் டீஸ்பூன், அது கூட காஃபி பவுடரும் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க cocoa powder fifteen grams, medium size egg ரெண்டு, வெனிலா எசன்ஸும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ சாக்லேட்டை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஓவன்லேயும் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டபுள் பாயிலிங் மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறேன். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கிளாஸி லுக் கிடைக்கும். நல்லா லம்ஸ் இல்லாமல் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மெல்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட்டர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ட்ரையான பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை விஸ்க் வச்சே வந்து ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாங்க. நமக்கு எலக்ட்ரிக் பீட்டர்ஸ் எல்லாம் தேவைப்படாது. ரொம்ப நேரமும் வந்து நமக்கு பீட் பண்ண வேண்டியதில்லை. brownie பண்ணுறது என்னமோ ஈஸி தாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் தான் கொஞ்சம் காஸ்ட்லி. உணர்த்தியாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் செலவு பண்ணி தானே ஆகணும். ஓகே வாங்க, இப்போ வந்து நல்லா எக்கை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ப்ரௌன் சுகரும் ஒயிட் சுகரும் ஆட் பண்ணி அது நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சாக்லேட்டு மைதாலாம் போட்டதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் வந்து பீட் பண்ண முடியாது. சைட்லேயே ஓடிஜியை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ அது கூட பேக்கிங் பவுடரும் காஃபி பவுடரும் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். OTG வந்து ஒவ்வொரு OTG ஒரு ஒரு மாதிரி ஹீட் டெம்பரேச்சர் இருக்குங்க. நீங்கள் வந்து OTG தெர்மாமீட்டர்னு ஒன்று இருக்கும், அது வாங்கி வச்சுட்டு நீங்கள் டெம்பரேச்சர் செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் மைதாவையும் கொக்கோ பவுடரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கடைசியாக வந்து அந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டையும் வந்து ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேட்டரை தூக்கி டின்னுக்கு மாற்றிட்டு அதுக்குள்ளே வந்து OTG ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓடிஜியில் செட் பண்ண வைக்க வேண்டியது தான். நான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஓடிஜிலிங்க ஒன் எயிட்டி டிகிரியில் top and bottom rod on பண்ணி வச்சுட்டு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் டிகிரியில் twenty five to thirty minutes வந்து பேக் பண்ணி எடுத்தேங்க. இது வந்து ஒவ்வொரு ஓடிஜிக்கும் வந்து மாறுதுங்க அந்த ஹீட் டெம்பரேச்சரு. நீங்கள் வந்து தெர்மாமீட்டர் வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் brownie பேக் ஆயிரும்பாங்க. என்னோடய ஓடிஜியில் அப்படி ஆகலிங்க. அதுக்குன்னு நீங்களும் வந்து அதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் OTG தெர்மாமீட்டர் வாங்கிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஆகி பேக் ஆனதுக்கப்புறம் நான் brownie எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
brownie ரெடி ஆகட்டுங்க. இதுக்கு இடையில நான் இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லும்போது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி கொக்கோ பவுடர்னு சொல்லியிருப்பேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸே வந்து hundred rupees hundred and ten ருபீஸ்க்கு கிடைக்குது. இது வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு இல்லாமல் ஒன் கேஜியே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்கிற கொக்கோ பவுடர்ஸ் எல்லாம் இருக்குது. அது அவ்வளோ நல்லா இல்லை. இது கொஞ்சம் ப்ரீமியமாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம அளவும் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணாவே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், brownie ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்களா? டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சொல்ல மறந்துட்டேன், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.